Hi students, நம்ம இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்டிருந்த ஜேஇ மெயின் கொஸ்டின் ஒன்று பார்க்க போகிறோம். இது கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இது என்ன அப்படின்னா tan inverse of one plus root three whole divide by three plus root three plus secant inverse of square root of eight plus four root three divide by six plus three root three is equal to அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாலு ஆப்ஷன். இதுதான் தமிழில் அதோட மதிப்பு அப்படின்றது சொல்ல போகிறோம், வேறு ஒன்றும் இல்லை. இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அந்த சாப்டர் கீழே நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அந்த கான்செப்டை நம்ம யூஸ் பண்ணி தான் இதை செய்ய போகிறோம். ஓகே, இந்த சம்மை சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில பேசிக் கான்செப்ட் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அதை ஜஸ்ட் நம்ம இங்கே ரீகால் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்னன்னா முக்கோணவியல் அறிமுகம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள். இந்த கான்செப்டை யூஸ் பண்ணி தான் இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். இந்த சம்மு சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு சில ப்ராப்பர்ட்டிஸ் தேவை, அது ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபஸ்ட்டு ப்ராப்பர்ட்டி என்ன அப்படின்னா tan inverse of tan theta equal to theta where theta belongs to open interval minus pi by two comma plus pi by two. Second property என்ன அப்படின்னா secant inverse of secant theta equal to theta where theta belongs to closed interval zero comma pi except pi by two. இந்த closed interval zero comma பையில் pi by two இருக்கும், அதை தவிர இந்த இன்டர்வலில் நம்ம எல்லா வேல்யூ எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அப்போ இருக்கும்போது சீக்கன் இன்வர்ஸ் ஆஃப் சீக்கன் டீட்டாவோட வேல்யூ டீட்டான்றது கிடைக்கும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம கொஸ்டினுக்கு வருவோம். இந்த கொஸ்டினில் என்ன கொடுக்குறாங்க, tan inverse of one plus root three by three plus root three இது secant inverse of square root of eight plus four root three divide by six plus three root three is equal to அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த வேல்யூ மட்டும் எடுத்துக்கிறோம். என்ன அப்படின்னா tan inverse of one plus root three divide by three plus root three. Okay, இப்போ நியூமரேட்டில் என்ன இருக்குது, ஒன் ப்ளஸ் ரூட் த்ரீன்னு இருக்குது. டினாமினேட்டில் பாருங்கள் த்ரீ ப்ளஸ் ரூட் த்ரீன்னு இருக்குது. அப்போ நியூமரேட்லேயும் டினாமினேட்டில் என்ன காமனாக இருக்கோ அதை கேன்சல் பண்ணிவிட்டு ரிமைனிங்கோட வேல்யூ நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம். இங்கே ஒன் ப்ளஸ் ரூட் த்ரீ அப்படின்றதுக்கு இதுலேருந்து எதுவும் காமனாக வெளியே எடுக்க முடியாது. இங்கே பாருங்கள் த்ரீ ப்ளஸ் ரூட் த்ரீன்னு இருக்குது. இங்கே வந்து நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும் த்ரீ அப்படின்றத நம்ம எப்படி எழுதலாம்னா root three into root three அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்னா tan inverse of one plus root three divide by இந்த த்ரீக்கு பேர் என்ன எழுதிக்கலாம், root three into root three plus root three equal to Tan inverse of இங்கே ஒன் ப்ளஸ் ரூட் த்ரீ அப்படின்றது நியூமரேட்டில் இருக்குது. இங்கே டினாமினேட்டில் பாருங்களேன், இங்கேயும் ரூட் த்ரீ இங்கேயும் ரூட் த்ரீ இருக்குது. அப்போ ஒரு ரூட் த்ரீயை காமனாக வெளியே எடுத்துருங்க. அப்போ ரூட் த்ரீ இன்ட்டு இங்கே என்ன வந்துடும்? ஒரு ரூட் த்ரீ வந்துடும். இங்கே என்ன வந்து ஒரு ரூட் த்ரீ வெளியே எடுத்தாச்சு. அப்போ என்ன வந்துடும்? ஒன்று மட்டும்தான் இருக்கும். இப்போ செக் பண்ணி பாருங்களேன், நியூமரேட்டில் உள்ள ஒன் ப்ளஸ் ரூட் த்ரீ அப்படியே வந்துடுது. இங்கே டினாமினேட்டில் என்ன இருக்குது? Root three into root three plus root three அப்படின்றது இருக்குது. இதில் ரூட் த்ரீயை காமனாக வெளியே எடுத்தோம். அப்போ இங்கே ஒரு ரூட் த்ரீ வந்துடும். இங்கேருந்து ரூட் த்ரீயை காமனாக வெளியே எடுத்ததுனால ரிமைனிங் என்ன இருக்கும் அப்படின்னா ஒன்று தான் இருக்கும். ஓகே, இப்போ இங்கே ஒன் ப்ளஸ் ரூட் த்ரீனாலும் சரி, ரூட் த்ரீ ப்ளஸ் ஒன்றுனாலும் சரி, ரெண்டும் ஒன்று தான். ஸோ அப்போ இங்கே ஒன் ப்ளஸ் ரூட் த்ரீயும் ரூட் த்ரீ ப்ளஸ் ஒன்று கேன்சல் ஆயிரும். அப்போ நம்மளுக்கு ரிமைனிங் என்ன கிடைக்கும் அப்படின்னா tan inverse of one by root three அப்படின்றது கிடைக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ second secant inverse of square root of eight plus four root three whole divide by six plus three root three அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இதில் வந்து ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளே உள்ள வேல்யூ நம்ம எடுத்துக்குவோம். ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளே என்ன இருக்குது? Eight plus four root three divide by six plus three root three. இங்கே எயிட் ப்ளஸ் ஃபோர் ரூட் த்ரீக்கு இங்கே six plus three root three இருக்குது. இங்கே எயிட் ப்ளஸ் ஃபோர் ரூட் த்ரீல எது காமனாக வெளியே எடுக்கலாம்னா இங்கே ஃபோர் இருக்குது, இங்கே எயிட் இருக்குது. அப்போ நம்ம இங்கே என்ன நியூமரேட்டில் ஃபோரை காமனாக வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே டூ வந்துடும். ஏன்னா ஃபோர் இன்ட்டு டூ எயிட்டு. இங்கே ஃபோரை வெளியே எடுத்துட்டோம். அப்போ ரிமைனிங் என்ன இருக்கும்? ரூட் த்ரீ அப்படின்றது இருக்கும். ஸோ அதே மாதிரி டினாமினேட்டரில் இங்கே சிக்ஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் த்ரீ ரூட் த்ரீ இருக்குது. ஸோ அப்போ இதுலேருந்து என்ன வெளியே எடுக்கலாம்னா த்ரீன்றதை வெளியே எடுக்கலாம். அப்போ த்ரீயை வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே சிக்ஸ் இருக்குது. அப்போ three into two six plus இங்கே த்ரீயை வெளியே எடுத்துட்டோம். அப்போ ரிமைனிங் என்ன இருக்கும்? ரூட் த்ரீ மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? சரி, அப்போ இங்கே டூ ப்ளஸ் ரூட் த்ரீ, இங்கே என்ன இருக்குது? Two plus root three cancel ஆயிரும். அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஃபோர் பை த்ரீ அப்படின்றது தான் கிடைக்கும். சரி, இதோட வேல்யூக்கு என்ன செய்யணும்னா ஒரு ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். ஓகேங்களா? ஏன்னா ஸ்கொயர் ரூட்டு உள்ளே உள்ள வேல்யூ தான் எடுத்திருக்கோம். அப்போ ஸ்கொயர் ரூட் எடுக்கும்போது என்ன வந்துடும் அப்படின்னா சீக்கன் இன்வெர்ஸ் ஆஃப் இதுக்கு ஸ்கொயர் ரூட் ஆஃப் இந்த வேல்யூ தான் நம்ம ஃபோர் பை த்ரீ கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ ஃபோர் பை த்ரீ அப்படின்ட்டு வந்துடும். Equal to secant inverse of ஃபோருக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா டூன்றது கிடைக்கும், த்ரீக்கு ரூட் எடுத்தோம்னா ரூட் த்ரீ அப்படின்றது வந்துடும். ஸோ அப்போ ஃபஸ்ட்டோட வேல்யூ சிம்ப்ளை பண்ணும்போது என்ன வந்திருக்கு? Tan inverse of one by root three வந்திருக்கு. செகண்ட் வேல்யூ சிம்ப்ளை பண்ணும்போது என்ன வந்திருக்குன்னா secant inverse of two by root three அப்படின்றது கிடச்சிருக்கு. ஓகே, இப்போ இதோட வேல்யூ என்ன கால்குலேட் பண்ணியிருந்தோம்? Tan inverse of one by root three plus இதை சிம்ப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடச்சிருந்துச்சு? Secant inverse of two by root three அப்படின்றது கிடச்சிருந்துச்சு. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த வேல்யூ கிடச்சிருக்கு. இப்போ வந்து என்ன ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா tan inverse of tan theta equal to theta, theta belongs to open interval minus pi by two comma plus pi by two. Next property என்ன அப்படின்னா secant inverse of secant theta equal to theta where theta belongs to closed interval zero comma pi except pi by two. Okay, இந்த ரெண்டு ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ண போகிறோம். அப்போ இங்கே tan inverse அப்படின்னு இருக்கு. இந்த ஒன் by root three வந்து என்ன செய்யணும்னா tan வேல்யூக்கு கன்வெர்ட் பண்ணணும். நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும் என்ன அப்படின்னா tan pi by six இதோட வேல்யூ என்ன அப்படின்னா ஒன் by root three. அதே மாதிரி தான் secant pi by six இதோட வேல்யூ என்ன கிடைக்கும் அப்படின்னா two by root three. So அப்போ இந்த ஒன் by root த்ரீக்கு பேரில் அதை சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். அப்போ tan inverse of tan pi by six plus secant inverse of இந்த டூ by root த்ரீக்கு பேரில் secant pi by six. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம யூஸ் பண்ண போகிறோம். Tan inverse of tan theta இங்கே ஈக்குவல் டு போட்டுக்கிறோம். ஈக்குவல் டு இந்த tan inverse of tan of pi by six என்ன வந்துடும்? pi by six வந்துடும். ஏன்னா இந்த pi by six எந்த இன்டர்வலில் இருக்கும்னா open interval minus pi by two plus pi by டூவில் வந்துடும். ஸோ அப்போ pi by six plus இங்கே secant inverse of secant pi by six என்ன வரும் அப்படின்னா pi by six வரும். ஏன் அப்படின்னா இந்த secant inverse of secant theta value என்ன இருக்குது? டீட்டா. இந்த டீட்டாவோட value close interval zero comma பைக்குள்ளே இருக்கணும். ஆனால் என்ன வேல்யூ இருக்கக்கூடாதுன்னா பை பை டூ இருக்கக்கூடாது. இப்போ இது ரெண்டுலேயுமே டினாமினேட்டர் சேமாக இருக்குது. அப்போ நியூமரேட்டரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்போ என்ன கிடைக்கும்? Pi plus pi two pi divide by six. இப்போ அடிச்சு கொடுத்தோம்னா one into two two, three into two six. So அப்போ வேல்யூ என்ன கிடைக்கும் அப்படின்னா பை பை த்ரீ. அப்போ நமக்கு என்ன ஆன்சர் கிடச்சிருக்கு அப்படின்னா பை பை த்ரீ கிடச்சிருக்கு. சரி, இப்போ நம்ம கொஸ்டினுக்கு வருவோம். இங்கே பை பை த்ரீ எங்கே இருக்குது அப்படின்றது பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பை பை ஃபோர் இருக்குது, செகண்ட் பை பை டூ இருக்குது, ஆன்சர் இல்லை. அடுத்து பை பை த்ரீ இருக்குது, இதே நமக்கு தேவையான ஆன்சர். பை பை சிக்ஸ் இருக்குது, இது ஆன்சர் இல்லை. ஓகேங்களா? சரி, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ஜேஇ மெயின் கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.